ஊர்வசி, உனக்கு நான் என்ன கட்டளையிட்டேன்?
அவங்கள சவுண்டா பேச சொல்லு.
பாரிஜாத மலர்ச்செடிகளுக்கு நீர் ஊற்ற கட்டளையிட்டேன்.
ஐஸ் வாட்டர் குடிக்க வேணா, சவுண்டா பேச சொல்லு.
என்ன செய்தாய்? என்னுடைய அனுமதி இன்றி மலர்களை பறித்திருக்கின்றாய், ஆரமாக துரைத்திருக்கின்றாய். பூலோகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு செய்யலாமா? செய்யலாமாடி? அடி ஆடவ பிடித்தவளே, அடி ஆடவம்மா.
வாயில கூட இந்த காரியத்தை வார்த்தை
படிக்க
அடிங்க.
ஊர்வசி, இனிமேற்கொண்டு இந்த தேவலோகத்தில் இருப்பதற்கு அருகதை ஏற்றவள் நீயோ பூலோகத்திலே ஒரு மானிட பெண்ணாக பிறந்து பல இன்ப துன்பங்கள் அனுபவித்து பிறகுமா தேவலோகம் உடைத்தாதவம்.
உண்மை. இந்த சிவப்பு கலர் பனியனு, இந்த தலை, இந்த மணி ரொம்ப மாட்டுக்கார தெரியுது.
அச்சயனும் ஊர்வசியும் ஏய் வடக்க
நீங்க அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
இன்னைக்குதான் அடிக்கிற மாதிரி
ஐயோ, என் குண்டு போச்சு, என் குண்டு போச்சு. ஐயா, தவறு செய்தவர்கள்
இருவரையும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும்.
ஆனபோகி கம்பெனியா?
தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும்.
தவறு செய்த இவர்களும் பூலோகத்திலே
அவட்டால் மானிடர்களாக பிறக்க போகின்றார்கள். மானிடர்களாக பிறக்க போகின்றார்கள்.
சரி, நீங்களே பேசுங்க. அது நீ பேசுறது என்னன்னு புரிய மாட்டேங்குது.
அவர்கள் கடமையை தவறாமல் பார்க்க சொன்ன நீ என்ன செய்தாய்?
ஆமாங்க, நான் செய்யவே இல்லைங்க.
என்ன செய்வ?
நான் செஞ்ச
அவர்கள் கடமை தவறதற்கு நீங்க ஒரு காரணம். ஆகையினால் நீங்கள் அந்த தேவலோகத்தை விழுத்து பூலோகத்தில் அலை கடவுது கொடுத்த தவம்
ஐயா, தேவலோகத்தில் இருக்க வேண்டிய நான் பூலோகத்திலே ஒரு மாநிலமாக பிறந்து பல இன்ப துன்பங்கள் பெற்று மீண்டும் இந்த தேவலோகம் இறைவா
பிறந்து அனுபவித்து வர வேண்டும். ஓ
ஆசைக்கு
நான் கொடுத்த சாபத்தால் வளர்பவர் அச்சையனும் ஊர்வசியும் பூலோகத்திலே பிறக்கப் போகிறார்கள். ஊர்வசியானவரோ அம்மன் கொடுத்த மரகத மாலையோடு பிறக்கப் போகின்றார். அந்த மரகத மாலை கழுத்திருக்கும் வரை எந்த ஆபத்தும் கிடையாது. அந்த மரகத மாலை அவர் கழுத்து விட்டு அனுபவித்தால் அப்போதே அவருக்கு மரணம். இதுவோ தேவர்கள் கொடுத்த சாபம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் சட்டம் ஏதுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறு நெய்ய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மத்தாயின் உலகம் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போன வேலை பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போன வேலை பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் உனக்கை பார்க்கிறேன், நேரவரம் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக.
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு என் வணக்கம். நானும் இந்த அமரபுரி நாட்டை ஆளக்கூடிய அமர சிம்மனுக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் முரளி முரளி என்று பெயர் பெற்று சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் அயல் நாடு சென்றேன், அனைத்து பட்ட படிப்பு முடித்து விட்டேன், தாயகம் வந்திருக்கின்றேன். என் தந்தையை பார்க்க வேண்டும் என்று இப்பொழுது எனது நாடு புறப்படலாம். கலைமகளை வணங்கணும், கண்ணினை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், கலைமகளை வணங்கணும்.
ஓ
கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு களித்து பாரு. கலை தென்றல் காசிநாதத்தை காண்பதற்கு மிக ஜோரு. கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு களித்து பாரு. கலை தென்றல் காசிநாதத்தை காண்பதற்கு மிக ஜோரு. நாட்டின புரட்சியும் உண்டாகணும்.
நாடக கலையை வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
நாடக கலையும் வளர்ந்திடணும், நாட்டின புரட்சியும் உண்டாகணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம்
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும். ஓ
கண் விழித்து நாடகம் நடத்தி கத்தி கதறுறோம் பாரு. கலையமதத்தை நீங்கள் ரசித்தால் நாங்கள் அறிவோம் சோறு. கண் விழித்து நாடகம் நடத்தி கத்தி கதறுறோம் பாரு. கலையமதத்தை நீங்கள் ரசித்தால் நாங்கள் அறிவோம் சோறு. நாடகலையும் வளர்ந்திடணும், நாட்டின புரட்சியும் உண்டாகணும்.
நாடக கலையை வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
நாடக கலையும் வளர்ந்திடணும், நாட்டின புரட்சியும் உண்டாகணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம்
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும். அறமே உருவாக திகழ்ந்திடும், அன்பாய் உலகென்றும் மகிழ்ந்திடும். மன்னன் நானே நானே. ஆ ஆ ஆ.
உலகம் தந்திட இந்திரன்
தேவர் மூவர்கள் யாவரும் போற்றிட
தேவம் இவர்கள் யாவரும் போற்றிட
நானே மன்னனானே.
சபையோர்க்கு என் முதற்கண் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரையும் காத்து ரட்சிக்கட்டும். புலவர்கள் பாட்டாலும் பைந்தமிழ் ஏட்டாலும் பாவலர் கூட்டாலும் சிறப்போடு விளங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படி நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதுதான் இந்த அமரபுரி நாடு. இந்த அமரபுரி நாட்டில் அமரசிம்மன், அமரசிம்மன், அமரசிம்மன் என பெயரோடு சீரம் சிறப்புடன் ஆட்சி செய்து கொண்டு வருகின்றேன். அனுதினமும் அதை காலையில் எழுந்திருத்து காலை கடனை முடித்து நாட்டு மக்களின் நலனை விசாரிக்க அவளோடு இருக்கின்றேன். எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலாளியை காணவில்லையே. நான் யாருங்க?
ஐயா, எரியிலே மேய வந்து என் வீட்டு எருமைகள்,
எரியிலே மேய வந்தே என் விட்டு எருமக்கடா.
எரியில மேய வந்த என் வீட்டு கொட்டாயிலே கவனிக்கு போட்டு உன்னை மேல நீ ஆடு நீ ஒழுங்கா வந்து சேரு. ஐயா, கிட்ட வந்து நான் புடிச்சா முட்டத்தான் வந்து கிட்ட வந்து நான் புடிச்சா முட்டத்தான் வந்து எட்டி நின்று நான் அழைச்சா டாட்டா காட்டி வீட்டுக்குள்ள காட்டெரும்பு பாசமுடன் நான் வளர்த்தேன். நான் வளர்த்த காட்டெரும்பு நம்மிடம் வெளியில வந்து நீ ஒழுங்கா கரை சேரு, ஆட்ட ஒழுங்கா ஊரு சேரு. போலாம் ஒன் சாப்பிட கைய உடை, போலாம் ஒன் சாப்பிட கைய உடை. உங்க வேலை சிக்கன் காலு, உங்க வேலை சிக்கன் காலு.
வாஜாரா, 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 வாஜாரா. எழுதி பாட்டு பாடுற அடிக்கிறாங்க. வாஜாரா, வாஜாரா, வா வாஜாரா, வாஜாரா.
ஏய், வாடா.
அவர் தான் எழுதி கொடுத்த ஊத்து கூட பாடுங்க. இந்த வாஜார் தான் எழுதி கொடுத்தாரு.
நல்ல பாட்டு பாடுறேன்னா எருமை கடா மேய்க்கிட்டு பாட்டு பாட்டு
நான் வாயில மரம். ஐயோ, வீட்டுக்கு ஒயின் ஷாப்புன்னு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு.
ஏய், வாடா. எப்படி இந்த பாட்டு? வாடா. எப்படி இந்த பாட்டு?
தூக்கத்துக்கான இல்லை,
ஏய் ஏய்,
வாங்க முடியாது பண்ணிடுங்க.
எழுதிட்டா
நீ தானே எழுதி கொடுத்தீங்க.
எப்படி?
ஊத்துக்கோணும் ஒயின் ஷாப்பு
தெரியாதா? விளக்கிறாரு வந்து விளக்கிறாரு.
அவர் எழுதி கொடுத்தாருங்க.
ஏய்
அந்த அனுப்பள்ளி பார்க்கல.
என்ன பண்றீங்க?
முட்டை மேலே கோழி காலு
ஓத்தா எப்படா பெத்து போட்டா உன்ன?
வலி தாங்காத புடுங்கி கிடக்குவான்.
ஏய், ஏண்டா அர்த்தத்தை அர்த்தமாகற? டேய், ஒழுங்கா பாடு, உதவாத பாடுறா.
அது என்ன பாட்டுங்க?
புலியிலே அட வந்த வானத்தின் மீது ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அந்த பாட்டு பாடணும்.
இது வசனமா பாட்டா?
அப்படி பாடணும்.
இது எதனா வாசிக்கிறப்ப
ஏய்
வரும்போது ஆட்டலுடன் பாடல், பாட்டலுடன் ஆட்டலா?
ஆமாங்க, ஆடவ பாடல்லாம் நேற்று.
ஏய்
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வராங்க. அடுத்த இந்த அரசபைக்கு எனக்கு முன்னதாக வரணும் தானே? வருவதற்கு என்ன கால தாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஓடி வந்த
எதற்க வந்தா ஒரு முண்டை, எப்படியா முண்டை தென்னை மேலேயே உக்காந்துக்கிறான்.
ஓடி போது முண்டையா வந்தா
எப்ப போனாலும் கேட்கறான், எங்கடா போறேன்னு கேட்கறான்.
எங்க போறோம் கேக்குறான்.
அப்படியே 3 பரலு பண்ணிச்சு காயில.
டேய்,
இந்த வண்டியா
பாவம், ஆனா சொல்லக்கூடாது.
வடாங்க.
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சண்டை
எழுத்தம் பாரியா இரும்பு குண்டை, AK-47 எடுத்த இரும்பு குண்டை ஒழிச்சது அவன் மண்டை.
எங்க இருக்கு? இரும்பு குண்டை மண்டை ஒண்டை தார
நான் சின்ன ஓரமா போய் ஒண்டை, என் பொண்டாட்டி தார போட்டா பாரு சோற, அதுல ஊத்தணும் பாரு மோர, சாப்பிட்டு போட்டுல யாரு அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் அம்மா இங்கே
போற ஏறு. யாரா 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 தொலைச்சி விடுவோம், தொலைச்சி ஒண்ணு விடுவோம் ஒண்ணு.
பெரிய பாறை கோழி வண்டி தேடிங்க அடுங்க முருங்கா.
அச்சடி கிளம்பிட்டாவா?
காலையில் டிஃபன் காசு வாங்கி போட்டு வா. ஏன் போட்டு போட்டுக்கு பாருங்க, இடமா பார்த்து.
பிறகு பிறகு வந்துட்டியா?
இல்லையா? அதான் என் பொண்டாட்டி தார போட்டா போற சோற அதுல ஊத்துன பாரு மோர சாப்பிட்டு புடிச்சன ஏற அந்த பக்கம் இந்த பக்கம் கோர நடுப்புற இந்த பெரிய பாறை அழுத்து பிடிச்ச ஏற முச்சுக்குமா என் மாற நான் என்ன சொல்ல வேற.
தார சோற ஏற பாற ஏற மாற மாற. ஏடா கால தாமதம் கேட்டால் கட்டி கதையை அள்ளி வீசி விட்டாயே. சரி வரட்டும்.
ஆமா வாயா, தமிழ்நாடுங்க, ஆந்திராவோட ஆப்பிரிக்கா குரங்கு
இது எந்த நாடு? அது யாரு? யாரு ஆப்பிரிக்கா? யாரு ஆப்பிரிக்கா? யாரு யாரு ஆப்பிரிக்கா?
மேல பக்கத்து ஒரு ஆரியா
ஏய் குட் குட், எதுவுமே வாழ்த்தக்கூடாது இன்னைக்கு.
பக்கத்து ஒரு ஆரியான்ற
அடங்க
காலையிலேருந்து தூங்க விடலமான்னா ஒரு நாள் தாம்பளை வாங்கிட்டு என்ன நாடகத்தை வைக்கலாம் வாடா வாடா
போன் தூக்கத்தை கழுவுதான் போன் பண்ணவா இல்ல
போன எடுத்து வந்து வெளியே காட்டுவோம். என் வாயில என்னைக்குமே பீ வராது.
அடிக்கிற அடி வரும் இப்போ. டேய், இதுதான் அமரபுரி நாடு. என்னடா?
பக்கத்து ஊருக்கார நீ சொன்ன காட்டாதான்.
ஏய், இந்த அமரபுரி நாட்டில் அமரசிம்மன் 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 இந்த பேரோடு ஒரு ஆளு தான் வீரமா சொல்றேன்.
ஒரு ஆளா மூணு பேரா? மூணு வாட்டி சொன்னீங்களா, அதனால கேட்கறேன். அமரச்சம்பர் உண்மை
உண்மைதான். என்ற பேரோடு சீர சிறப்பு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை.
என்னுடைய ஆட்சியில் நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்களா?
அப்படி செருப்பால அடிக்கலாம், சிலையா சிலையா வடிக்கலாம்.
யாரு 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 யாரு
சொல்லாங்காட்டி இது மாதிரி வார்த்தை கோவம் உனக்கு.
அடிக்கிற அடி இன்னைக்கு ரத்தம் ஊத்த நீங்க
ஏற்கனவே வாட்டி ஊத்திருச்சுங்க.
படங்க. ஏனென்றால் கண்களை எப்படி எமை காக்கிறதோ அதுபோன்று நாட்டு மக்களை காத்து வருகின்றேன்.
உண்மை.
இந்த குடிமக்கள் உயர்ந்தால்தான் மண்ணுடைய செங்கோல் உயரும்.
மன்னவன் சபா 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 சபா.
இருந்தாலும் ஒரு சந்தோஷமான செய்தி.
என்ன ஐயா ஓயா வயசு பண்ணிட்டாங்களா?
ஏய் ஆயாவா வயசு கொடுக்கா.
இல்ல வயதாகி போட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களான்னு கேக்குறேன். சிரிச்சு கலப்புடா சரியா இருக்காரியா?
ஏய், எனக்கு இருந்ததும் ஒரே மகன், ஒப்பற்ற மகன் முரளி.
ஒரே மகன் செத்துட்டான்.
ஐயோ, செத்துட்டானா?
நான் பையில தானே வச்சுக்கிறேன், காலையில குடிக்கலாம் தான். அதுக்கு மேல வந்து அடிக்கிறேன் நாய் வாங்கி
எது உண்மை? யாரையும் வந்தா உன்னை இஷ்டப்பட போயா?
கூத்துக்கோளம் ஒயிச்சா.
அப்படி என்னுடைய மகன் அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து இன்று வருவதாக செய்தி. என் மகன் ஆமா எப்படி வைக்க வேண்டும்?
ஆமா வாயா, ஆமா ஐயா. இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார்.
மகனே, வாழ்க வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க வாழ்க.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
பாசம் என்னும் ஊர்வழி வந்த பாசமலர் கூட்டம், அடிமையிலே அழகுடன் அமைந்த அழகு தேரோட்டம்.
பாசம் என்னும் பூமழை வாசமலர்
வாழ்க வாழ்க வாழ்க
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
அந்த நாள்
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
வாழ்க வாழ்க வாழ்க
வீடு என்னும் கோவில் தீபங்களே வெளிச்சம் தாருங்களே.
வாழ்க வாழ்க வாழ்க
வீடு என்னும் கோவிலில் மலர்ந்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில்
வாழ்க வாழ்க வாழ்க
வெளிச்சம் தாருங்களே.
வாழ்க வாழ்க.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டில் தந்தை.
இந்த தாயினா
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
மலர்பா
ஒரே மகன், ஒப்பற்ற மகன் முரளி என்னை வாழ்த்துங்கள் தந்தையை, வாழ்த்துங்கள் அப்பா.
முரளி, அனைத்து சுக சேமங்களும் பெற்று நீ கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவாய்.
டேய், டேய், டேய்.
அட உனக்கு ஆசீர்வாதம் சீக்கிரம் பாபா.
என் மகனை உன்னை சாகடிக்காம நான் சாக மாட்டேன்டா.
என்ன சாவு அடிச்சுட்டு
அப்புறமா தான் நான் சாவேன்.
இந்த 45,000 வாங்கி நீங்களே பங்கிட்டு போலான்னு பாக்குறீங்க.
அப்பா, அயல்நாடு சென்று நான் இந்த பட்டப்படிப்பை முடித்து விட்டேன் அப்பா. என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா
என்ன காரணம் அப்பா?
சைலன்ஸ் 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 சைலன்ஸ்.
மகனே? அமதி அமதி அமதி. எனக்கோ வயதாகிக் கொண்டே செல்கிறது.
வயதாகி விட்டது.
உண்மைதான் தந்தையை, காதோரம் நிறத்தி முடி கதுமுடிவை காட்டுதலா என்று உரைப்பார்கள்.
எனக்கு உண்மைதானப்பா.
அடடா, பாத்தீங்களா ஐயா, ஐயா வெளிநாடு சென்று நீ இல்லையே
ஏய், ஏன் மகன்டா?
ஏய் முரளி,
சூப்பரா படிச்சுக்கிற. வெளிநாடு போய் வந்த வெங்காயம் என்ன வேலைன்னு தெரியல.
அட வெங்காயம் தீனி துணதுல என்ன நேரம் இருக்கிறான்.
நான் சின்ன வயசுல இருந்து ஒன்னா
டேய் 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 டேய், அவன் வெளிநாடு வெங்காயம் வேலை கேட்கறத போயிருந்தான்.
இல்லை எங்க வேட்டை போய்
அடா தீனி மாடு
படித்தேன், பட்டம் பெற்றேன், அதற்காக சென்று.
சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருக்கிறோம்.
ஆமா,
வர சொல்லு, எனக்கு ஐஸ் வாயாத்தானா
எதுங்க
ஐஸ் போடா. ஏய், ஊர்ல போற சோறு உணவு மட்டும் தான்டா உதவுது. நானும் எவ்வளோ சாப்பிட்டு போறேன், உடம்பு ஏற மாட்டேடா.
10 முட்டை சாப்பிட்டாங்க.
தக்காளி பழம் போல தலை தலைன்னு வந்து நிற்கிறான் பாடுறான். மூஞ்ச பத்தியா?
நல்ல எண்ணெய் இருக்கணுங்க. வாங்குற துட்டை வயிற்றுக்கு போடணும். ஊத்துங்கோல ஒயின் ஷாப் சத்தம்
அப்பா
மகனே, இந்த அமரபுரி நாட்டிற்கு
அப்படியே குத்தா கூட குடிக்கலாங்க. வாராபத்து மேல படுத்து கீழே விடக்கூடாது.
இந்த அமரபுரி நாட்டிற்கு
பாட்டில் ஒன்று போச்சுன்னா வெடி கட்டி குடிக்க கூடாதுங்க.
ஏண்டா குடி குடி கிடக்குண்டா பாவி. குடி பழக்கம் உடல் நலத்தை அல்லவா கெடுக்கும்.
டேய்
எவன் சொன்னது உனக்கு எந்த வாத்தியார் கற்றுக் கொடுத்தான்?
ஏன்
கூடு குடிக்கிறவன்
சுப்பராய வாத்தியாரு?
குடிக்காத வீட்டை போய் பாரு.
ஏன்
6 மணிக்கு 7 எடுத்த வீடு மாதிரி இருக்கும். குடிச்சவன் வீட்டை போய் பாரு, குபேர சம்பத்தோடு இருக்கும்.
ஏன் எப்படி?
நம்மள 6 மணிக்கு அவர் கட்டிக்கு தான் மூடியத்தான் மோந்து இருப்பார். அவருக்கு என்னன்னு தெரியல. வீட்டு உள்ள போக மாட்டோம், கும்பிடுவாங்க, வெளியே நிற்பாரு.
ஏன்
அம்மால போயிது வெடிய வெடியா அவங்க பசங்க அந்த தெருவில் ஓடும், அவங்க முன்னாடி என்ன தெருவில் ஓடி நடக்கும். ஒரு சாத்திரம் வீட்டை பார்த்துக்கிறேன், நம்மளை கும்பிட்டுவேன். இது யாருக்காக? உன் வீட்டுக்காக.
மகனே, இந்த அமரபுரி நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
அப்பா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? என்ன வார்த்தை உரைத்து விட்டப்பா.
உண்மைதானப்பா?
நானும் சின்னஞ்சிறியவன், ஏதோ மரியாதவனப்பா. நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும்.
அப்படியா?
அதை பார்த்து வந்துவிட்டு என் நாட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேனப்பா.
பலே பலே பலே. டேய், பாத்தியாடா, பதவி வரும்போது
பணிவு வர வேண்டும்.
புலியே
பணிவு வர வேண்டும் என்று நம்முடைய சான்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
உண்மை
என் மகனுக்கு மட்டும்தான்டா பக்கத்து தேசத்து ராஜாக்கள் எல்லாம் எப்படி ஆட்சி செயல்களை கற்றுணர்ந்து பிறகு வந்து நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும்.
எல்லாம்
உண்மைதான் அப்பா,
ஐயா
சந்தோஷம்.
பொறுப்பேற்கின்றேன்
ஆனால் ஒன்று
தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும்
வராது மகனே.
அப்பா.
ஆனால் ஒன்று,
ஆனால் என்றால் 1000 அர்த்தம் இருக்கின்றது.
நம்முடைய நாட்டில் இருப்பது 4 திசை.
4 திசை,
3 திசை எங்கு வேணாலும் செல்லலாம்.
எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம்.
ஆனால் 4வது திசை வட திசை செல்லவே கூடாது.
என்னங்க ஐயா,
என்ன காரணம் அப்பா?
அது ஆபத்தான திசை.
என்னங்க சொல்ற?
டேய், அங்கு சென்ற மகனுக்கு ஆபத்து ஏற்படுமா?
பையன் எவ்வளவு ஆசையா வந்திருக்கிறான்.
வேணாண்டா மகனே.
ஏன்
டேய் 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 வேணாம்,
அப்பா, அப்படி என்றால் வடதிசை செல்லக்கூடாதா?
ஆமாப்பா
செல்லவே கூடாது.
தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை,
உண்மை.
கோவிலும் இல்லை, உண்மைதானப்பா.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்பா. நீங்கள் உரைத்தபடி வடதிசை ஒருபோதும் செல்ல மாட்டேன் அப்பா.
சென்று சீக்கிரம் வர வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்த அமரபுரி நாட்டுக்கு மன்னனாக பொறுப்பேற்றுக் கொண்டதும் ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து உனக்கு திருமணம்.
ஆகட்டும் அப்பா.
அப்பவே சொன்னேன் நான், உன் பையன் கூட என்னை வெளிநாடு அனுப்பணும். குழந்தை எவ்வளவு அழகா பேசுது.
ஆமாண்டா,
இங்கே இருக்கிறதுனால உங்க அத்தா உங்க அம்மானு கண்ணு நடக்கிறேன் நான்.
உன் வாயில அதான் வரும், வேற எதுவுமே வராது. எத்தவனே ஓத்தாங்க உண்மைதான்.
உன்னை கேட்க மாட்டேன் பாரு. நானு பாரு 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 பாரு.
ஏய், ஒரு வாரத்துக்கு அதிகமான கல் வாங்க வந்துட்டு
ஒட்டப்பழம் ஒயின் சாப்பு. ஒப்பா ஒப்பா வந்துக்கிற.
செத்துட்டாரு, ஆதி செத்துட்டாரு. வாழ்வன் என்ன கேளு.
சொன்னாங்க பாதி பாதி சாப்பிட்டு உதவாங்க. எதுக்கு வர
எல்லாரும் அப்படியே நம்புவாங்கடா.
உன்னை யாரும் பார்க்க
மகனே, சென்று வெற்றியோடு வர வேண்டும்.
அப்பா, ஆகட்டும் அப்பா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. டேய் டேய் டேய், என் மகனுக்கு துணையா போய் விடா.
ஐயோ அப்பா, அவனா அவன் என்ன கெடுத்துருவான்பா, நான் அவன் கூட போக மாட்டேன்பா.
நீ பொம்பளை, உன்னை நான் கெடுத்துருவேன் நான்.
ஏய், நான் கூட வர மாட்டேன், போடா.
மேடம் நீ இல்லையா? சின்ன வயசுல நீ நானும் அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாடணுமே.
என்னது அப்பா அம்மாவா?
டேய், இதுல யார் அப்பா யார் அம்மா?
வந்துட்டேன்னா நீ தான் அம்மா, நான் அப்பா.
இதுல நான் அம்மா, அப்பா.
நான் வேலைக்கு போயிட்டு வருவேன், நீ சோறு ஆக்கி வைப்ப, வந்து நான் சாப்பிட்டு படுத்துடுவேன்.
ஆ ஆ படுத்துருவேன்.
11 மணி ஆகும், வந்து என்னை எழுப்புவேன்.
ஆ எழுப்புவேன்.
வாங்க எழுந்து வாங்க.
ஆ நானு நானு
நான் வேலை செஞ்சு நல்லா தூங்கிடுவேன்.
தூங்கி எழுப்பேன்.
எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு
ஆ
பின்னாடி கதவை தாத்திட்டு போய் எதிர் விட்டு கோபால் இட்டு ஓடி போயிட்டு.
ஆ அவன்
வாங்கடா,
மூடுவாய்.
வாங்கத்தான் எங்கடா வைக்கிற?
ஒரு நாள் வாங்கினா பரவாயில்ல, இது இல்லையே.
சரி டேய், நான் சென்று வருகிறேன். என் மகனை பத்திரமா பாத்துக்கிறாடே.
சென்று வாருங்களப்பா, புறப்படுங்கள்.
டேய், அவனை கெடுத்துறாடே.
ஐயா, உன் மகனை என்னை நம்பி அனுப்புங்க.
ஆமாண்டா
எங்க 8 மணி நிறுத்தம் பாரு.
மகனே, சென்று சீக்கிரம் திரும்ப.
புறப்படுங்களப்பா, சென்று வாருங்கள்.
டாட்டா.
ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா. இப்போது என் தந்தை உரைத்தபடி நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும்.
குட் பை, குட் பை.
புறப்படலாமா?
ஓஹாய், ஆகட்டும்.
தாமதமாகிவிட்டது. எடுங்க மேலும்
அடிங்க தாளம்.
இனிதான்
எடுங்க மேலும் அடிங்க தாளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம்.
தாளம்.
எடுங்க மேலும் அடிங்க தாளும் இனிதான் கச்சேரியா. ஆடுற பாட்டு காதுல போட்டு போட்டாதான் உங்க நாடு.
நாடி முன்னேற பாடி பாடி நம்ம
நாடு முன்னேற.
முயற்சி பாரு யோகம் வரும்.
ஆமா.
ஓஞ்சிக்கு தண்டா தூக்கம் வரும்.
உழைச்சி பாரு யோகம் வரும், தோஞ்சி கிடந்தா தூக்கம் வரும்.
முயற்சி பாரு யோகம் வரும். ஓஞ்சிக்கு தண்டா தூக்கம் வரும். தேயும் தாங்கி அதுதான் தாங்கி ஒரு போடு அதை பாரு வரவே தரும். வரப்போ இருக்கும் வரும். ஏறு போட்டி போடு.